Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.
அன்புக்குரிய தமிழ்நாட்டின் அறம் சார்ந்த ஊடக சகோதர சகோதரிகளே, தமிழ்நாட்டுடைய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்குக்கு பாதுகாப்புக்கு 100% உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய ஏடிஜிபி அருண் ஐயா அவர்கள் குறித்தும், பெண் காவலர்களை அவதூறாக இழிவாக பேசிய யூடியூபர் savukku shankar, redpix YouTube சேனலுடைய ஃபெலிக்ஸ், இவங்க ரெண்டு பேருமே வந்து அவதூறு அடிப்படை ஆதாரமே இல்லாம ஏடிஜிபி அவர்கள் குறித்தும் உயர் அதிகாரி குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் இழிவாக பேசுறதுனால என்னுடைய தமிழர் முன்னேற்ற படை சார்பாக அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேணும்னு சென்னை பெருநகர காவல் ஆணையர்கிட்ட நாங்க புகார் கொடுத்திருக்கோம். புகார் கொடுத்து அடுத்த கணமே இன்னைக்கு வந்து சிஎஸ்ஆர் கொடுத்திருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு அவங்க கைது, அதாவது அந்த ஃபெலிக்ஸ்ன்றவரை வந்து கைது செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பல நூற்றாண்டு காலமாக பெண்ணினம் வந்து இந்த பெண்கள் சமூகம் வந்து தன்னுடைய ஆசா பாசங்கள் எல்லாமே தன்னுடைய மனசுக்குள்ளே கனவா மட்டும் வச்சுட்டு, என்னுடைய பாட்டி காலத்துல எல்லாம் வந்து படிச்சுட்டு கல்வி அறிவு பெற்று அதாவது வழக்கறிஞரா, மருத்துவத்துறையில, அப்புறம் டீச்சரா, பைலட்டா நிறைய தொழில வந்து முன்னேறி வரணும் அப்படின்னு அந்த கனவுகள் கனவாகவே இருந்த சூழ்நிலையில இடைப்பட்ட காலத்துல ஐயா காமராஜர், கக்கன், ஜீவா, தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா போன்றவர்கள் பெண்ணினத்தை மீட்டு பெண்களுக்கு சுதந்திர இந்தியாவில விடுதலை அடிமை கட்டுக்களை இருந்த பெண்களை வந்து மீட்டு கல்வி அறிவு பெற்று இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஒரு பொசிஷன்ல எல்லாருமே உயர் பதவியில இன்னைக்கு அறிவு சார்ந்து உடல் வலிமை சார்ந்த துறையில வந்து இன்னைக்கு சாதிச்சுட்டு இருக்காங்க.
வருவாங்க.
இந்த சூழ்நிலையில அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல வந்து பெண் குழந்தைங்க எல்லாம் வந்து பிறந்தாங்கன்னா கள்ளிப்பால் ஊற்றி எங்களை பெண்களை வந்து சாகடிப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பத்துல அந்த பெண்கள் வந்து பிறந்தா அது வந்து ரொம்ப பாரம், அவங்கள வந்து வளர்த்து ஆளாகிறதுனால அவங்களுக்கு வந்து பணச்செலவு வந்து பாரம்னு சொல்லி கோழி குஞ்சுகளை சாகடிக்கிற நெற்பயிர்களை போட்டு கொத்து கொத்தா சாவடிச்ச பெண்ணினத்தை இன்னைக்குதான் கல்வி அறிவு பெற்று இன்னைக்கு மீண்டு வெகுண்டெழுந்து இன்னைக்கு எல்லா துறையில சாதிக்கிறாங்க. இப்ப இப்படி வளர்ந்து வர இந்த பெண்ணினத்தை வந்து திடீர்னு இது போல இழிவான சொல்ல சொல்லி பாலும் கணத்துல மீண்டும் எங்களை போய் தள்ளுறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, சவுக்கு சங்கர் வந்து இந்த விஷயத்த பேசுறப்ப நீயும் ஒரு தாய் வகத்துல தானே பிறந்திருக்க, நீயும் ஒரு பெண்ணுடைய கருவுல இருந்து தானே வந்திருக்க, உன் வீட்லயும் உங்க அக்கா தங்கச்சி இருப்பாங்கல்ல, அத மனசுல அது வந்து நீங்க யோசிச்சு பார்க்காம நீங்க வந்து ஒரு ஊடகன்ற பெயர்ல நீங்க பேசுறீங்க. சவுக்கு சங்கர் வந்து அவர் வந்து காவல்துறையில அது விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. எதுக்காக பணி நீக்கம் செய்யப்பட்டாரு யாருக்காவது தெரியுமா? அது இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் வாயில கூட சொன்னதில்லை. அவரும் பாலியல் ரீதியான ஒரு பெண்ணை தீண்டிட்டு தான் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டு வந்திருக்காரு. அவர் வந்து வெறும் தியாகம் பண்ணிட்டோ விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து லஞ்சம் ஊழலை ஒழிச்சிட்டோ அவர் வந்து பணி நீக்கம் பணியில இருந்து வெளியேறி வரல.
அந்த ஆளே வந்து பெண்கள் கிட்ட தவறான முறையில வந்து நடந்துட்டு காவல்துறை அந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் பணி நீக்கம் செய்யப்பட்டு தூக்கி வெளியே இருந்தாங்க. நீ வெளியே வந்து சமூக ஆர்வலர்ன்ற பெயர்லயோ பத்திரிகையாளர்ன்ற பெயர்ல சவுக்கு மீடியான்னு சொல்லிட்டு ஒரு மீடியா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு அந்த யூடியூப், அதாவது உலகத்திலேயே மிக சிறந்த ஜேர்னலிசம் ஊடகவியலாளர்கள் சிறந்தது வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள். ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற ஊடகத்துக்கு தான் வந்து அறமும் நேர்மையும் இருக்கும். அந்த அறத்தையும் நேர்மையும் கெடுக்கும் வகையிலையும் சிதைக்கும் வகையிலையும் யூடியூபர் சவுக்கு சங்கரும் அது அவர் பேசின அந்த பேச்சை வந்து ரெட்பிக்ஸ்ல இருந்து வெளியிட்ட ஃபெலிக்ஸ் என்றவனும் தவறா வந்து தெரிஞ்சு இந்த ஊடகத்தோடைய நற்பெயரை வந்து கெடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா ஒரு மீடியால வந்து அது சட்டத்துக்கு புறம்பான வகையில எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம இன்னைக்கு ஒரு அதாவது ஒன்னா இப்ப வந்து இவர் வந்து அவருடைய காவல்துறை பணிக்கு நேரா படிச்சுட்டு வந்து நேரா வந்து சேரல. அவங்க அப்பா இறந்த உடனே சவுக்கு சங்கரோட அப்பா இறந்தோன்னா அவருடைய வேலை தான் வந்து அவங்க மகனுக்கு கிடைச்சிருக்காங்க. இவரு ஒன்னாவதுல இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி படிச்சு முன்னேறி அந்த பணிக்கு வரல. ஆனா காவல்துறையில ஏடிஜிபியா பணியில இருக்கக்கூடிய அருண் ஐயா அவர்கள் வந்து 1ஆம் வகுப்புல இருந்து இன்னைக்கு IPS படிக்கிறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. அவருடைய உழைப்பு, தியாகம், அவர் எவ்வளவு நேர்மையா ஒரு பதவியில வந்து அமர்றாருன்னா, நீங்க ஒட்டுமொத்தமா ஒரு அரசாங்கத்தை நீங்க விமர்சனம் பண்ணணும்னா யார் மூலியமா தூண்டுதலுக்கு பேர நீங்க விமர்சனம் பண்ண வெளிப்படையா ஒரு ஆம்பளை டு ஆம்பளை தான் மோதணுமே தவிர இது இடையில வந்து பெண்ணினத்தையோ பெண்களையோ வந்து கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. நீங்க மீச வச்ச ஆம்பளை தானே, ஒரு ஆம்பளை கிட்ட வந்து உங்களுக்கு வந்து அவரு அதாவது மிகவும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல இருந்து வரவங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துல இருந்து வரவங்க உயர் பதவியில வந்து இங்க அமரக்கூடாதுன்று நேசிக்கிறவங்க தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து உங்களுடைய கைதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப சவுக்கு சங்கர் கூட பாத்தீங்கன்னா பாஜக தான் இன்னைக்கு ஆதரவு கொடுத்து இவ்வளவு வேலையை செய்ய வச்சது பாஜக தான். ஒரு எதிர்கட்சின்னு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை எதிர்க்கணும்னா வெளிப்படைத்தன்மை, நேர்மையா, தைரியமா எதிர்க்கணும். இது போல வந்து பின்வழியா வந்து முதுகுல குத்துறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. சவுக்கு சங்கர் பொறுத்த வரைக்கும் பல ஆங்கிள் யோசிச்சு பார்த்தா சாதிய வன்மத்தோடும் ஏடிஜிபி அவர்களை வந்து பேசியிருக்கிறாரு. அவர் வந்து ஏடிஜிபி பதவியில உட்காரக்கூடாதுன்னு என்னமா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய, அதாவது தமிழ்நாட்டுக்கு சட்ட ஒழுங்குக்கு வந்து பாதுகாப்பு ஏடிஜிபி தான், சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி. அப்ப ஏடிஜிபி இது போல ஒரு தவறு ஈடுபடுறாரு, நீங்க என்ன ஒரு அடிப்படை ஆதாரமே சொல்லலன்னா அப்ப சமூக விரோதிக்கு என்ன பண்ணுவான்? கஞ்சா அடிச்சுட்டு நேரா உங்க வீட்டுக்குள்ள பூந்தானா சும்மா இருப்பியா? இதே சவுக்கு சங்கர் சொல்றா போல அப்ப என்ன சமூக விரோதி கஞ்சா அடிக்கிறவன் என்ன பண்ணுவான்? ஓ ஏடிஜிபி இந்த மாதிரி தவறுலாம் பண்றாங்கன்னு ஒருத்தர் வீடியோல சொல்லியிருக்காரு, அப்ப நம்மளும் செய்யலாம்டான்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல வந்து உங்க பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தா சும்மா இருப்பானா? சும்மா இருக்க மாட்டீங்களா? அப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு இப்ப அமைதியா இருக்கிற சூழ்நிலையில நீங்க சட்ட ஒழுங்கு கெடுக்கிற வகையில நீங்க இப்ப பணியில இருக்கக்கூடிய ஒரு ஏடிஜிபி அவர்களை வந்து இப்படி ஒரு கொச்சையான வார்த்தையில எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம பேசுறேன்னா உங்களை பின்னின்று இயக்குறது யாரு? உங்களுக்கு அது போல பேச சொல்லி அது போல ஒரு சேனல்ல வந்து உங்களுக்கு அதை ஒளிபரப்ப சொன்னது யாரு? காவல்துறை அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவங்களை இந்த மாதிரி பேச சொல்லி அதை எடிட் பண்ணாமே ஒரு சேனல்ல நீங்க இப்ப ஒளிபரப்பு செய்யறீங்கன்னா அதை ஒளிபரப்பு பண்றதுக்கு உங்களுக்கு பணம் கொடுத்து ஒளிபரப்பு பண்ண சொன்னது யாரு? அப்ப இவங்களுக்கு பின்புலத்துல ஆள் இருக்காங்க.
ஆள் இல்லாம எல்லாம் இப்படி வந்து தைரியமா பேச முடியாது. அது மட்டும் இல்லாம கருத்துன்றாங்க. சவுக்கு சங்கர் பேசுறது கருத்தா? கருத்துக்கும் அவதூறும் பிரிச்சு பார்த்து தமிழ்நாட்டில் உள்ள சில அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவிக்கணும். கருத்துக்கும் அவதூறுக்கும் வந்து வித்தியாசமே தெரியாதா உங்களுக்குலாம்? கருத்துக்கும் அவதூறுக்கும் வித்தியாசமே தெரியாத சவுக்கு சங்கர் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக திமுக அரசாங்கம் வந்து அவர் மீது வழக்கு போட்டு சிறையில் வச்சிருக்காங்க அப்படின்னா கருத்துக்கும் அவதூறுக்கும் மட்டும் வித்தியாசம் தெரிஞ்சுட்டு அப்புறம் வந்து பேசணும். இப்ப நான் ஒரு கருத்து சொல்றேன், மீடியால எல்லாம் லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணுவீங்களா? இப்ப பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு லேடிய வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக வழக்கு போட்டுருக்குன்னு சொல்றாங்க. அதே வானதி சீனிவாசன் அவர்கள் நான் ஒரு கருத்தா நான் சொல்றேன். இப்ப எல்லாருமே நீங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவீங்களா? நான் சொல்ற கருத்தை அதை நீங்க கருத்தா ஏத்துப்பீங்களா? எடிட் பண்ணி தானே போடுவீங்க, இல்ல பீப் போட்டு தானே போடுவீங்க. இப்ப ஒரு காவல்துறை உயர் அதிகாரி கிட்ட பெண் எஸ்ஐக்கள் எல்லாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் அவங்களுக்கு உயர் பதவி கொடுக்குறான்னு இது ஒரு கருத்தா? ஒரு பெண்ணா இருந்து யோசிச்சு பார்க்கணும் வானதி சீனிவாசன் தான். நான் கேட்கிற கருத்தா நான் ஒரு விஷயத்த நான் சொல்றேன். உங்க பிஜேபியில சென்ட்ரல் மினிஸ்டர் பதவிக்கும் எம்பி பதவிக்கும் எம்எல்ஏ பதவிக்கும் நீங்க அந்த பதவியில இருந்து உங்களுக்கு அந்த சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய உயர் பதவியில இருக்கக்கூடிய உங்க சீட்டு இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி வாங்குறாங்க. அது சொன்னா இவங்க கருத்தா எடுத்துப்பாங்களா? ஏத்துக்க முடியாதுன்னா அது கருத்து கிடையாதுல்ல. அப்ப இவங்க வந்து பெண்களை வந்து தமிழ்நாட்டுல பெண் காவலர்கள், ஒரு பெண் காவலர்கள் நான் 17 வயசுல இருந்து நான் பெண் காவலர்கள் நான் பெண்களுடைய நீதி நியாயத்துக்காக அவங்க நான் அழைத்திருக்கிறேன். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு எஸ்ஐ தேர்வு எழுதி அவங்க உடல் வலிமையை வந்து தேத்தி அவங்க குடும்ப வாழ்க்கை, புருஷன், பொண்டாட்டி, குட்டி, சமூகத்துக்கு எல்லாமே வேஸ்ட் பண்ணி தான் இன்னைக்கு காவல்துறையில வராங்க பெண் காவலர்கள். அந்த பெண் காவலர்கள் எப்படி கஷ்டப்பட்டு அடிமைப்பட்டு இருந்த இந்த பெண் சமூகம் எப்படி மீண்டெழுந்து, அதுவும் கடுமையான இருக்கிற துறையிலேயே கடுமையான துறை எதுன்னு பாத்தீங்கன்னா காவல்துறை. அதுல மிடுக்கா ஒரு பெண் ஆணுக்கு நிகரா வந்து சமூக விரோதிகள் கிட்ட வந்து அவங்க வந்து தன்னுடைய திறமையை காமிச்சு அவங்க சமூக விரோதி கிட்ட இருந்து தன்னை தற்காத்து அவங்க அந்த பணியில வேலை செய்யறப்ப நீங்க பெண் காவலர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னு சொல்றீங்க. நீங்க உங்க எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய வன்மமான எண்ணம் உங்களுக்கு. அதை எடுத்து ஒருத்தன் டெலிகாஸ்ட் பண்றான் பாரு, அவன் எவ்வளவு ஒரு கெட்ட எண்ணம் முடிச்சவனா இருப்பான் பாரு.
இல்ல சார், ஒரு விஷயம். நீங்க சொன்ன கருத்து வந்து யூடியூபர் சொன்னாரு, தவறான கருத்துன்னு நீங்க சொல்றீங்க. அது உங்களுடைய கருத்தாக எடுத்துக்கிட்டாலும் அதே சமயத்துல டெலிகாஸ்ட் பண்ணி
பிஜேபி இன்க்ளூட் பண்ணி உங்களை.
அவங்க தானே கண்டனம்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், சொல்றதை கேளுங்க.
தெரிவிச்சிருக்காங்க.
எல்லா சேனலையும் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீங்க, புகார் கொடுத்ததை தெளிவா சொல்ல வந்தது நீங்க, பத்திரிகையாளர்.
கேள்வி கேட்கல, இதை நீங்க ஏத்துப்பீங்களான்னு கேக்குறேன்.
நோ, உங்களால கேள்வி பார்க்க முடியுமான்ற கேள்வி எப்படி நீங்க கேக்குறீங்க?
முடியுமான்னு சொல்லலண்ணே,
மேடம், இந்த பாருங்க, எல்லா சேனலும் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும்.
மேடம், ஒரு நிமிஷம்.
நீங்க எங்களை கேள்வி கேட்கக்கூடாது. நீங்க உங்களுடைய கருத்தை இந்த பாருங்க,
கேள்வி கேட்கல, இது உங்க மனசுல நீங்க இதை ஏத்துப்பீங்களான்னு கேக்குறேன்.
சரி மேடம்,
இந்த கருத்தை.
உங்க கருத்தை சார், ஒரு நிமிஷம், உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க, நாங்க தப்பு
விடுங்க. வேற.
சரி, நான் உங்களை வந்து கார்னர் பண்ணி பேசணும்னு பேசலண்ணே.
சொல்லல. எங்க தொலைக்காட்சி எதையுமே நீங்க பண்ணக்கூடாது.
ஏன்னா நான் வந்து ஊடகத்துக்கும் ஊடக தர்மம் என்னன்னு தெரியும், ஊடகத்துன்னு வர இருக்கு, அவங்களுக்காக தான் நான் பேசுறேன். நான் இல்ல, உங்களை பார்த்து நான் கேள்வி கேட்டேன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க.
பத்திரிகையாளருக்கு அதே மாதிரி தான் ஊடக தர்மம் என்ன, பத்திரிகை தர்மம் என்னன்னு தெரியும்.
நான் உங்களை பார்த்து அந்த கேள்வி கேட்டேன், நீங்க அதை
மேடம், மேடம், ஓகே
அந்த கேள்வி பத்திரிகையாளர் கேட்கணும்.
ஏத்துப்பீங்களா அந்த கருத்தை தான் கேட்கறேன்.
மேடம், savukku shankar வந்து பாலிடிக்ஸில் ஒரு
ஏற்படுத்த காரணத்தால் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து வெளியே வந்திருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க. எந்த அடிப்படையில் அந்த வார்த்தை சொல்லியிருக்கீங்க?
இல்ல, நிறைய செய்தி ஊடகத்துல எல்லாம் வந்து அவர் இந்த காரணத்துக்காக தான் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கா நிறைய ஊடகத்துல பேசியிருக்கிறாங்க.
ஆதாரம் இல்லாமல் அது எப்படி?
ஆதாரத்தோட தான் பேசியிருக்காங்க. ஆதாரம் இல்லாம பேசினா அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் மேல புகார் கொடுத்து என் மேல அவதூறு பரப்புறேன்னு சொல்லிட்டு அவர் புகார் கொடுத்துருக்கலாம். ஏன் அமைதியா இருக்க வேண்டியது இருக்கு?
இப்போ சிறைச்சாலை இல்லை மேடம், இப்போ சிறைச்சாலையில் இருக்கார் அவர். அவர் எப்படி வந்து உங்கள் மேலே வந்து அவதூறு வழக்கு இது பண்ண முடியும்?
வெளியே வந்து கொடுக்கட்டும்.
வெளியே வந்து கொடுக்குற வரைக்கும்ன்றீங்களா?
ஆமா, வெளியே வந்து கொடுக்கட்டும். அவர் எவ்வளவு கம்ப்ளைண்ட் அதை ஃபேஸ் பண்ண நான் தயாரா இருக்கேன்.
இப்போ அவர் இல்லை இல்லை மேடம், அதுதான் மேடம், ஆதாரம் அற்ற நீங்கள் ஒரு இந்த மாதிரி விஷயம் சொல்லியிருக்கீங்க. பாலியல் துன்புறுத்தல் காரணத்தினால தான் அவர் வந்து அந்த பணியில இருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? அது கேட்குற எந்த ஆதாரத்தின் பேரில் சொல்றீங்க?
இல்ல, எந்த ஆதாரம்னா சில ஊடகங்கள்ல இது சம்பந்தமா வேற ஒரு நெறியாளரோ வேற ஒருத்தர் பேசுறப்ப அவங்க அந்த ஆதாரம் இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து அதை பேசுறாங்க. அப்ப அவர் மீதும் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். இவர் மீது நான் இந்த மாதிரி குற்றச்சாட்டை முன் வச்சா என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும்.
உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு?
என்கிட்ட ஆதாரம் கிடையாது. நான் அதாவது செவி வழியா கேட்ட செய்தி தான் இது.
இல்லை, ஆதாரமற்ற செய்தி.
அதான் மற்றவங்க பேசுறது, அதான் ஒரு ஊடகத்துக்கு முன்பாக மக்கள் மத்தியில பேசுற செய்தியை கேட்டு தான் நம்ம பேச முடியும். ஆதாரம் எதுவும் கிடையாது. ஆனா இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, சவுக்கு சங்கர் வந்து ஒரு சட்ட ஒழுங்கு ADGP Arun ஐயா அவர்கள் குறித்து அவதூறா பேசியிருக்கிறாரு. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதுவும் பெண் காவலர்கள் குறித்து பேசியிருக்கிறார். பெண் காவலர்களுடைய அந்த பணி என்னன்னு அவருக்கு தெரியுமா? அவர் ஹாயா வந்து ஒரு யூடியூப் சேனல்ல நிதானமே இல்லாம அரை போதையில அவர் பேசுறாரு. அவருக்கு வந்து பெண்களை பத்தி அவருக்கு என்ன தெரியும்? பெண்களை வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பணியில வந்து வேலை செய்யற பெண்ணு வந்து இப்படிதான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் உயர் பதவி வாங்குவா அப்படின்னா அப்ப பெண்களை வந்து கேவலப்படுத்துறாரா? அப்ப அவங்க அம்மா அவங்க அக்கா தங்கச்சிலாம் அப்படிதான் செய்வாங்களா? நான் கேக்குறேன்.
அது பர்டிகுலராக வந்து நீங்கள் பிஜேபி மட்டும் ஏன் இது பண்ணுறீங்க?
ஏடிஜிபி savukku shankar அவருடைய விவகாரம், இதே போன்ற விவகாரம் தான் வரீங்க. நிறைய விஷயங்கள் ஜாப் சர்வீஸ் போதை போன்ற விஷயங்கள் இருக்குது. இங்க நிறைய பெண்களை வந்துட்டு கஞ்சா அடிச்சுட்டு வந்து அடிச்சு கொண்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் vijayalakshmi வெளில வரல, சாரி வீரலட்சுமி அவர்கள் வெளில வரல, இது ஒரு குற்றச்சாட்டு வருது. உண்மையிலே உங்களை இயக்குறது திமுக கட்சி தானா? அந்த மாதிரி தான் பண்றீங்களா?
திமுக அரசாங்கம் இப்போ பிரசன்ட் இப்ப கவர்மெண்ட் வந்த உடனே முதல் முதலா போட்ட வழக்கு என் மேல SC/ST வழக்கு போட்டாங்க. சாதி ரீதியா ஒருத்தரை நான் திட்டிட்டேன்னு சொல்லிட்டு என் மேல வன்கொடுமை போட்டாங்க.
கேமரா பாருங்க மேடம்.
முதல் வழக்கு அவங்க கவர்மெண்ட் வந்த உடனே என் மேல போட்டாங்க. அந்த வழக்கு இன்னைக்கு திருவள்ளூர் கோர்ட்ல இன்னைக்கு வந்து வழக்குக்கு நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால திமுக வந்து எனக்கு ஆதரவும் கிடையாது, நான் திமுக ஆதரவும் கிடையாது. நடுநிலையான அரசியல் கட்சி தலைவர் நான். நான் யாருக்காகவும் பணிந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நான் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான இழிவான பேச்சுகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள் எது நடந்தாலும் அந்த வீரலட்சுமி வந்து பேசுவேன். சமூக வலைதளம்ன்றது உள்ள நான் திட்டுறது என்ன எவ்வளவுலாம் வல்கரா பேசணும், சமூக வலைதளம் அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இன்னைக்கு என் பேஜ்ல போய் இப்ப பாருங்க, முகநூல்ல எங்க கமெண்ட்ல போய் பாருங்க, கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா வாங்கிட்டு தான் வெளியே வந்து. அந்த அளவுக்கு கேவலமா ஒரு பெண்ணு பாருங்க இழிவா பேசுறாங்க. அதுக்கு என்ன பண்றது சொல்லுங்க? அவங்க அட்ரஸ் கண்டுபிடிச்சு வீட்டு போய் ஒதுக்கலாமா?
சுதந்திரம் இருக்கு, யார் வேணா பேசலாம், தப்பு இல்ல.
அதிமுகல இருக்கக்கூடிய
யாரு வேணாலும் பேசுறது வேற, தனிப்பட்ட தாக்குதல் இருக்கக்கூடாது.
அது என்னுடைய கேள்வி என்ன மேடம், ஒரே நிமிஷம்.
நான்
பொதுமக்களையோ ஒரு பிரபலங்களை பத்தியோ பேசக்கூடிய நேரத்துல வராத வீரலட்சுமி அவர்கள் ஏடிஜிபி அவர்களை பத்தியோ இவங்க இந்த காவல்துறை பத்தியோ திமுக சார்ந்தது ஏன் வராங்க?
ஏடிஜிபி அவர்களை பத்தி பேசுறதுக்காக வரல, அதுல பணிபுரிகின்ற
வார்த்தைக்கு வார்த்தை அந்த வார்த்தை வேற சொல்றீங்க. ஒரு அவங்க புகார் கொடுக்க சொன்னாங்களா அப்படின்னு எங்களுடைய கேள்வி.
என்ன எந்த காவல்துறையும் எனக்கு புகார் கொடுக்க சொல்ல, அப்படி புகார் கொடுக்க சொன்னாலும் யாருன்னா சொன்னதை பேசிட்டு வந்து புகார் கொடுக்குற ஆள் நான் கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ, எது தவறுன்னு நடக்குதுன்னு தெரியுதோ அதை நான் வந்து புகாரா கொடுத்து நான் அதுக்கான நிவாரணத்தை நான் தமிழ்நாட்டு பெண்களுக்கு நான் நீதியை பெற்றுக் கொடுக்கணும்ன்றது என்னோட எண்ணம். ஏன்னா யாரும் வந்து கம்பல் பண்ணி புகார் கொடுக்கணும்னா சொல்லல, இது தவறான நீங்க கேள்வி.
மேடம் அதே மாதிரி வந்து அதிமுகல வந்து ஜெயக்குமார் சாரும் வந்து தெளிவா சொன்னார், நோட்டீஸ் கொடுக்க வேண்டியது, அது நோட்டீஸ் கொடுத்துருக்கலாமே, எது கைது செய்யணும் சவுக்கு சங்கர்னு கேட்டாங்க.
நான் நீங்க சொல்ற பேர்லாம் நான் சொன்னா நீங்க மறுபடியும் என்ன வந்து எப்படி பேசுறீங்கன்னு கேட்கிறேன். இந்த ஜெயக்குமார், இந்த சவுக்கு சங்கர், பெலிக்ஸ், இந்த சீமான், இவங்க எல்லாருமே வந்து இவங்களுக்கு ஆதரவா தான் நிப்பாங்க. இவங்க எல்லாருமே பெண்களுக்கு எதிரானவங்க. இவங்க எல்லாம் அதை பத்தி பேசுறதுக்கு அருகதை இல்லாத, ஜெயக்குமார்லாம் அருகதை இல்லாதவர் தான் அவர்லாம். அவர் எதுக்கு இதெல்லாம் பத்தி பேசணும்? வெறும் சீமான விஷயத்துல கூட அவர் கண்டனம் தெரிவிச்சார் எங்களுக்குலாம்.
எப்படி மேடம் அருகதை இல்லைன்ற ஒரு முன்னாள் முதல்
பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வீட்டா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து யார் யார் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க சவுக்கு சங்கருக்கு? PK Sasikala கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, vanathi srinivasan, திருப்பதி நாராயணன் சொல்லிட்டு பிஜேபி இவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. வேற யாரும் தமிழ்நாட்டுல யாராவது தமிழ் அமைப்பு, தமிழ் தேசிய அமைப்பு யாராவது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா கேளுங்க.
அதிமுக
சீமான் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மத்தவங்க யாராவது தெரிவிச்சிருக்காங்களா கேளுங்க.
ஜெயக்குமார்
யாருமே கிடையாது. ஏன்னா இவர் பேசுறது வெட்ட வெளியில் ரெக்கார்டிங்லாம் தப்பு. பெண்கள் குடும்ப வாழ்க்கையில இருக்கிற பெண்கள், இதே காவல்துறை இருக்கக்கூடிய பெண்கள் குடும்ப வாழ்க்கையில இருந்தா அவர் ரோட்ல செருப்பு கழட்டி அடிப்பாங்க. அந்த அளவுக்கு அவர் பேசிருந்துச்சு. இது உங்களுக்கே தவறுன்னு தெரியுதுல்ல. அவர் எவ்வளவு வன்மமா பேசிருக்காரு.
மேடம்
நீங்க ஏடிஜிபி திட்டம்னா ரெக்கார்டிங்லாம் நீங்க வீடியோவோ இல்ல ஒரு பெண் காவலர் ஏதாவது கொடுத்தா புகாரா இருந்தா அதை நீங்க உங்களுடைய சவுக்கு மீடியால கிளாஸ் பண்ணிட்டு நீங்க ஏதாவது மீடியாவில நீங்க வந்து பேட்டி கொடுங்க. யாரும் வேணாம்னு சொல்லலையே. எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம, எந்த ஒரு கடித வாயிலாவும் இல்லாம, எந்த ஒரு வீடியோவும் இல்லாம ஒரு உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து பெண் காவலர்கள் குறித்து பேசுறது எவ்வளவு பெரிய தவறு அது.
ஜெயக்குமார்
ஒரு பெண் காவலர்கள்னா அவங்க எப்படி அவங்களோட பணி இருக்கும் தெரியுமா? இந்த வெயில்ல டிராபிக்ல எவ்வளவு பொண்ணுங்க நிற்கிறது தெரியுமா? அவங்களோட வலி வேதனை எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
மேடம் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து அருகதை கிடையாதுன்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க?
தெரியாது. அவரே ஏற்கனவே ஒரு பெண்கள் சம்பந்தம் வச்சு சமூக வலைத்தள பரவலா பரவுச்சு, அதை வச்சுதான் சொல்றேன்.
எதை வச்சு சொல்றீங்க?
மேம், அந்த
மேடம் காப்பி காட்டுங்க.
வாட்ஸ்அப்ல வேணா அனுப்புறேன், நான் ஜெயக்குமார் அந்த வீடியோவோட அனுப்புறேன்.
ஓகே.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.